அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குற கோவில் என்னென்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற பாலாற்றங்கரையோரம் இருக்கிற அருள்மிகு Manapakkam Kanniyamman Kovil. இந்த கோவில் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பொதுவாக ஆறு, ஏரி, குளம், குட்டை, கண்மாய் இந்த நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு காவல் தெய்வமாக கன்னிமாரை அமைச்சு வழிபடுறது நம்ம மூதாதையர்களுக்கு இருக்கிற மரபு. அதுபோல தான் இந்த பாலாற்றங்கரையில் கன்னியம்மனை பிரதிஷ்டை பண்ணி நம் மூதாதையர்கள் வணங்கிட்டு வந்திருக்கிறாங்க. பொதுவாக கன்னியம்மன்கள், கன்னிமார்கள் இவர்கள் எல்லோருமே வயல்வெளிகள், ஆற்றங்கரைகள், குளம், ஏரி, குட்டை இந்த மாதிரியான அமைதியான சூழலை மட்டுமே இந்த மாதிரியான கன்னிமார்களை அமைப்பது நம்ம தமிழர்களோட மரபு. அதுபோல தான் இந்த கோவிலும் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில் இன்னும் முழுமையாக கட்டி முடிக்கப்படலை. இந்த கோவில் நிறைய மக்களுக்கு குலதெய்வமாக இருக்கிறதுனால அடிக்கடி மக்கள் இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு போகிறது ஒரு பாரம்பரிய பழக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காது குத்து, கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கோவில் நமக்கு ரொம்ப தாராளமாகவும் இருக்குது. அதனால் எப்போவுமே மக்கள் இங்கே வந்து வழிபடுறது ஒரு பழக்கமாக இருக்குது. கோவிலை சுற்றி தற்போது மண்டபம் எழுப்பப்பட்டாலும் ஆனால் கருவறை இன்னும் பழைய அமைப்பில் மேற்கூரை மூடப்படாமல் பழைய அமைப்பில் இன்றும் உள்ளது. கன்னியம்மன்கள் நடுக்கல் வழிபாட்டின் பழமையான அமைப்பில் சிலாரூபம் இல்லாமல் 7 கல் உருவ சிலைகளுடன் பெரிய நாகத்தின் நிழலில் அமைந்திருப்பது போல் வடிவமைத்துள்ளனர். ஆனால் மண்டபத்தின் மேற்கூரை இன்னும் மூடப்படாமல் வேப்ப மரத்தின் நிழலில் இன்னும் பழைய அமைப்புடன் இங்கு இருக்கிறது. இது நம் பாரம்பரியத்தின் பழமை மாறாத சிறப்பு. அந்த நாளில் 7 கன்னிமார்களுக்கு உதவியாக இருந்த விலங்கினங்கள் தற்போது இந்த கன்னியம்மனுக்கு காவல் தெய்வங்களாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்படுகின்றனர். யானை, புலி, சிங்கம், வேங்கை, குதிரை இது போன்ற விலங்கினங்கள் கன்னியம்மனுக்கு காவல் தெய்வங்களாக திகழ்கின்றனர். இந்த கோவில் இன்னும் கட்டி முடிக்கப்படாமல் இன்னும் நிலுவையிலேயே உள்ளது. இந்த மணப்பாக்கம் கன்னியம்மனுக்கு ஆடி மாதம் கூழ் வார்த்தலுடன் கூடிய பூ மிதி திருவிழா சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. இந்த திருவிழாவிற்கு ஊரில் உள்ள மக்கள் மட்டுமல்லாமல் பல மாவட்டங்களில் இருந்தும் மக்கள் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு மணப்பாக்கம் கன்னியம்மனை தரிசித்து வணங்குகின்றனர்.